குமார் சார், ஐயாவுடைய கருத்து நீங்கள் என்ன சொல்ல போறீங்க?
இல்லை, அவர் சொன்ன கருத்தில் எனக்கு 100% உடன்பாடு.
சரி,
ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஆட்சி காலத்தில் நம்முடைய சின்னம்மா அவர்கள் கூட உடனிருந்து பல்வேறு பணிகள், இதை போன்ற வெள்ளங்கள் 2000 நீங்கள் பல ஒரு 3-4 முறை ரொம்ப சிவியரான வெள்ளங்கள்லாம் வந்தது.
இல்லைங்க தான் எல்லா அனுபவங்கள் அவர்கள் நேரடியாக களத்தில் இருந்தவங்க தானே.
அவர்களுக்கு ஆமாம், களத்தில் இருந்தவர்கள் அதை வந்து எதற்கு எதை செய்ய வேண்டும் என்று காலம் அறிந்து நேரம் அறிந்து குறிப்பறிந்து செய்த அனுபவத்தை அவர்கள் இன்றைக்கு அவர்கள் பேசும்போது அவங்களோட அறிக்கையில் வெளிப்படுத்தி இருக்கிறது.
அது ஒரு successful formula in Tamil Nadu politics.
Yes yes yes, 100.
யாருமே குறை சொல்லலையே, யாரும் சொல்ல முடியல.
ஆமாம், சொல்ல மாட்டாங்க சொல்ல மாட்டாங்க சொல்ல மாட்டாங்க சொல்ல மாட்டாங்க.
வேற குறைகளை தான் நீங்கள் வேணுக்கண்டு தான் வைத்துக் கொள்றீங்களே தவிர.
ஆமாம், ஆனால் நம்முடைய இளந்தமிழ் அவர் சொன்னதில் நீர் மேலாண்மையை பற்றி சொன்னார் இல்லையா, அது ரொம்ப ரொம்ப புவர்.
ஆமாம், வழக்கு, ஆமாம்,
நீர் மேலாண்மை வந்து அரசாங்கம், மத்திய அரசு SDR ஃபண்டுன்னு ஒரு ஃபண்டை வந்து ரெகுலராக எல்லா மாநிலத்துக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
வெரி புவர் கொடுக்குறாங்க.
950 கோடி, அதில் 25% தமிழ் மாநில அரசும் போட்டு 1260 கோடி. இப்பொழுது 2 மாதத்திற்கு முன்பு, அதாவது 31/10/2024 கிட்டத்தட்ட இந்த ஃபண்டை கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கு முன்னால் ஒரு புயல் வரப்போகிறதுன்னு ஒரு பெரிய அறிக்கைகள்லாம் வந்துக்கிட்டு இருந்தது இல்லையா, அந்த காலகட்டத்தில் அவருக்கு இந்த ஆண்டு கொடுக்க வேண்டிய மார்ச்சில் ஃபினான்ஷியல் இயர் லாஸ்ட்டு மார்ச் 31க்குள்ளே கொடுக்கணும்.
சரி,
அதை அவங்க கொடுத்துட்டாங்க ஏற்கனவே.
கொடுத்தாச்சு.
ஆனால் கொடுத்துருக்காங்கன்னு கூட ஒரு வார்த்தை வந்து அரசாங்கம் யார்ட்டையும் சொல்லலை.
குறை சொல்கிறது தான் இருக்கு.
குறை சொல்கிறதுலே இருக்குது.
வரல வரல
வரல வரல குறை சொல்கிறது, அதாவது சாப்பாடு கொண்டு கொடுத்தா அவனை கல்லால் எடுத்து அடிக்கிற குணம் உண்ட அரசாங்கம் தான் மாநில அரசு இருக்கிறது. அப்போ என்ன ஆகுதுன்னா, அவங்க கொடுத்துருக்காங்க, கொடுத்த பணம் இருந்து கையில் இருக்க. நான் 2 நாளைக்கு முன்னால் கூட எல்லா தொலைக்காட்சியிலும் பேசுகிறதெல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். 31/10 அவங்க கையில் 1260 கோடி ரூபாய் இருக்கிறது. நேற்று தான் அவர் கடிதம் எழுதியிருக்கிறார், 2000 கோடி வேணும்னு கேட்டிருக்கிறார். இப்போ இந்த பணம் கையில் இருக்குது, இதை எடுத்து எமர்ஜென்சிக்கு முதல்ல அவங்க செலவு பண்ணலாம். அதற்கப்புறம் இருக்கிற நாம்ஸ் படி அந்த ஃபண்டு எப்போ என்னென்ன வகைக்கு அதுக்கு சில நாம்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க.
இருக்கு.
அதெல்லாம் யார் பிஜேபி வகுத்தது இல்லை, அதுக்கு இருக்க நிபுணர் குழுக்கள் இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்தால் எப்படி என்னென்ன விகிதாச்சாரப்படி நிதியை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு நாம்ஸ் இருக்குது.
யூஸ் பண்ணனா எந்த மாதிரி தேவைப்படுகிற நீதிகளை பின்னாலும் கேட்கலாம்.
ஆமாம், கேட்கலாம். அதற்கு ஒரு மனிதர் இறந்துவிட்டால் அவருக்கு 4 லட்சம் ரூபாய் என்றும், கை கால் கண் இந்த மாதிரி ஊனமாகிவிட்டால் அதற்கு 2.5 லட்சம் ரூபாய் என்றும், ஹாஸ்பிட்டலைஸ்டுனாக்கா அதற்கு ஒரு வாரம் அதுக்கு மேலே இருந்தால் அதற்கு ஒரு குறிப்பிட்ட தொகை, ஆடு மாடுகள் இறந்து சேதம் ஏற்பட்டால் அதற்கு ஆட்டுக்கு இவ்வளவு மாட்டுக்கு இவ்வளவு என்று, தென்னை மரம் வேளாண்மை துறைக்கு போயிட்டோம் என்று சொன்னால் தென்னை மரம் வந்து விழுந்து விட்டது, நான் அது சேதமாகிவிட்டது என்றால் அதற்கு ஒரு மரத்திற்கு இவ்வளவு, இப்படி வீடுகள் இடிந்து விழுந்தால், முழுசாக இடிந்து விழுந்து விட்டால் அதற்கு இவ்வளவு, இப்படியெல்லாம் பல நாம்ஸ் எல்லாமே கவர் ஆகிடுது. அப்படி தான் நிபுணர் குழு அதை தீர்மானம் பண்ணி அதை ஃபாலோ, அது காங்கிரஸ் காலத்தில் ஏற்படுத்தப்பட்டது தான். அதன்படி நான் அந்த ரேஷியோவில் நடந்துட்டுருக்கு. ஆனால் இவங்க வந்ததை வாங்கினதை பற்றி பேசுகிறதே இல்லை. எங்களுக்கு நிதி தரல. அதாவது மழை வந்த அன்னைக்கு மறுநாளே இவங்க ஆரம்பிச்சிட்டாங்க கம்ப்ளைண்ட். அதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னே அந்த நிதியை கொடுத்தாச்சு. ஏற்கனவே வந்த நிதி எங்கள்கிட்ட இருக்குது, ஆனால் அது போதாது, நாங்கள் மேற்கொண்டு மத்திய அரசை நாங்கள் கேட்டிருக்கோம், மத்திய அரசு கொடுக்கணும்னு சொன்னால் அது பொருத்தமானது. ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா விஷத்தன்மையோடு பேசுகிறாங்க, அப்ரோச்சே தப்பாக இருக்குது. அப்போ அவங்களும் பார்த்து இவ்வளவு
இல்லை, உங்களுக்குள்ள விஷத்தன்மை எப்படி போகுது? ஆனால் பாதிக்கப்பட்டது நாங்கள்ல பாதிக்கிறோம், அப்பாவி மக்கள்ல பாதிக்கிறோம்.
ஆமாம் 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 அதுதான் அதுதான் அதுக்கு காரணம் யார்? காரணம் இருக்கு. அதாவது யாராவது எதை கேட்டுக்க, மத்திய அரசும் மாநில அரசு ரெண்டும் அரசாங்கம் தான்.
ரெண்டு அரசுங்க தான்.
நிர்வாக ரீதியாக மாநில அரசுகள் மத்திய அரசின் கீழ், மத்திய அரசினுடைய அறிவுறுத்தலின்படி, பாராளுமன்றத்தில் இயற்றுற சட்டத்தின்படி மாநில அரசுகளுக்கு தேர்தல் நடக்கிறது, மக்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள், மாநில அரசு உருவாக்கப்படுகிறது. அந்த அரசு மத்திய அரசினுடைய ஆலோசனையின் பேரில் இயங்க வேண்டியது. இதையும் அவங்க ஏற்றுக்கிறது இல்லை.
சரி,
ஏற்றுக்கிறதுங்கிறது நான் நீ என்ன பெரிய இதா, நாங்கள் எங்களுக்கு மட்டும் உங்களுக்கு இருக்க எல்லா அதிகாரமும் எங்களுக்கு இருக்குது, இப்படி பேச ஆரம்பித்த பிறகு அவங்கள்ட்ட என்ன இருக்குன்னு எனக்கு புரியல. ரெண்டாவது, இப்போ இன்னைக்கு 944 கோடி இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. திரும்ப இவங்க கேட்டதுல 2000, இதுவும் பத்தாது இதுவும் பத்தாதுன்னு உடனே அது வந்த மறு நிமிஷமே ஆரம்பிச்சாச்சு. அப்போது இதுக்கு என்ன மீனிங்லெஸ்? அதாவது 2000 கோடி ஏற்கனவே 2000 கோடி தான் கேட்டாங்க. 2000 கோடிக்கு 1260 கோடி மாநில அரசுடைய 25% பங்கோடு சேர்த்து 1260 கோடி இப்போ கொடுத்துருக்காங்க. அப்புறம் 2100 சொல்கிற கோடி இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறது. இவங்க கேட்டதை விட அதிகமாக வந்திருக்கிறது. அப்புறம் நிபுணர் குழு வர வைத்து இந்த சேதங்கள்லாம் என்ன ஏது அதுக்குரிய டாக்குமெண்ட்டெல்லாம் டாக்குமெண்ட் பண்ணி அதை முறையாக கொடுத்தா அவங்க கொடுக்க போகிறாங்க. அவங்க 10,000 ரூபா ஒரு வீட்டுக்கு கொடுனாலும் கொடுக்க தான் போகிறாங்க. ஆனால் இவங்க அப்ரோச் வந்து இதன் வழியாகவும் அந்த அரசாங்கத்தை மத்திய அரசை டேமேஜ் பண்ணணுங்கிறது இவங்களுடைய லட்சியமாக இருக்கிறது.
அதனால பாதிப்பு ஏழை.
இதை சொல்லி குறை சொல்லியே வளரணும்னு நினைக்கிறாங்க.
சரி,
அதாவது நல்லதை செய்து ரெண்டு வகை இருக்குது. நல்லதை செய்து பேரெடுக்கிறது ஒரு வகை, குறை சொல்லி குறை சொல்லி உண்மையை திரித்து பேசி பொய் பேசி மக்கள்கிட்ட ஒரு பேட் இம்ப்ரெஷன் வர்ற மாதிரி பேசி அதை அந்த வேலையை மட்டும்தான் திமுக பண்ணி கொண்டிருக்கிறது. சொல்கிறதுக்கு நிறைய பொய் சொல்கிறது, அதுக்காக ஆதரவளித்து பேசக்கூடியவங்களாம் பொய் தான் பேசுகிறாங்க. அது இந்த நிலைமை மாறணுங்கிறது தான் முதல் கட்டமாக. இப்போ ஃபஸ்ட்டு இடம் செய்ய வேண்டியது இந்த நிலைமை மாற்றணும். அதை எல்லாரும் விவாதங்களில் பேசுகிறவங்க உண்மையை பேச, நீங்கள்லாம் உண்மையை பேசுங்க, தயவு செஞ்சு கோர்ட்டில் நீ சாட்சி எடுப்பாங்க இல்லையா?
இல்லை திரு குமார்கிட்ட கேட்குறேன், இப்போ இடைவேளைக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்டுறேன், இதெல்லாம் எல்லாரும் பேசுகிறாங்களா?
இது அதுதான் சொல்கிறேன், இதை தானே பேசணும்.
இப்போ இதை பேச வேண்டிய விவகாரம் தானே, இதைத்தானே பேசணும்.
இப்போ இதான் பேசணும்.
இதானே இப்போ பேசணும்.
அதாவது அதுலேயும் பேச வர்றவங்களையும் நீதிமன்றத்தில் சொல்லுவாங்க இல்லையா, நான் கடவுள் சாட்சியாக நான் சொல்வதெல்லாம் உண்மை.
ஆமாம், சொல்வதெல்லாம் உண்மை.
அந்த பிரமாணத்தை நீங்களே ஆரம்பிச்சு வச்சிங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா எல்லா மீடியாவிலையும் ஏன்னு கேளுங்க,
ஏன்னா நாளைக்கு கடவுளுக்கு முன்பு ஒரு சத்தியம் கொடுத்து ஒரு வார்த்தை பொய்யாயிட்டா நான் தவறாயிடக்கூடாது.
இல்லை நீங்கள் உங்களை பொறுத்தவரை கிளியர்னு நீங்கள் ப்ரூவ் பண்ணிருங்க, அவ்வளோதான் செய்ய முடியும். ஆனால் அதை ஞாபகப்படுத்துங்கன்றேன்.
சரி, நிச்சயமா நிச்சயமா.
அதாவது ஊழலை ஒழிக்கணும்னா
ஆனால் உங்களுடைய குறைகள் எனக்கு தெரிகிறது, மனசுல ஒரு தாக்கம் இருக்கு.
ஆ
இதை பத்தி பேசுறவங்க பேசுறது இல்ல, பேச வந்தவங்களும் முட்டு கொடுக்குறாங்க.
சார், ஆமாம், மூட்டு கொடுக்குறாங்க.
அப்ப எப்படி உண்மை போய் சேருங்கிறத சொல்ல வேண்டியவர்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் மூலம் தமிழ்நாட்டுக்கு சொல்றீங்க.
அது ஏதாவது நல்லவனுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை பூரா அதுக்கு எதிரானவனுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு இதன் மூலம். இது இது வந்து இந்த அநியாயம் மாறணுங்கிறது என்னுடைய
இடைவேளை. நல்ல விஷயம், நல்ல விஷயம், நல்ல விஷயம். இப்போ நாம இப்போ இவ்வளோ சிரமப்பட்டு திருமதி சசிகலா அம்மாவுடைய இந்த விவகாரத்தை எல்லாம் ஒரு விளம்பரத்திற்காக அல்ல, செய்ய வேண்டிய காரியங்களை செய்யும் அரசாங்கங்கள் செய்யவில்லை.
ஆமாம்.
அப்போ ஒரு தனி ஆளுமையாக ஒரு மனுஷியாக சென்று நீங்க பாருங்க, அந்த மக்களுடைய உள்ளத்தில் ஏற்பட்ட அந்த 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 மகிழ்ச்சியை பாருங்க.
நீங்கள் கடந்த ஆண்டு இதே சம்பவம் மேயர் பிரியா அவர்கள் சொன்னார்கள், நான் 4500 கோடி ரூபாய் நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம், இனிமேல் நான் 30% வந்தாலும் கூட சென்னையில் ஒன்றும் பண்ணாது, எந்த இடத்துலையும் ஒரு சொட்டு தண்ணி கூட தேங்காதுன்னு ஒயிட் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க.
ஆமா, அது நம்ம ரெண்டா பேசுவோம்.
ஆ ஆ
4500 கோடி எப்படி தண்ணி போயிருக்குன்ட்டு ஒரு ஆழமான உணர்ச்சிபூர்வமாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். நீங்க என்ன சொல்ல வரீங்க
சார், இப்போ நம்ம சார் சொன்னார் இல்லையா, ஆமாம், ஜுடிஷியரி, எக்ஸிக்யூட்டிவ், லெஜிஸ்லேச்சர் இந்த மூணுமே ஆரம்பத்தில் ஒன்றா தான் இருந்தது.
இளந்தமிழ் சார்? சரி,
அதிகாரம் ஒரே இடத்துல இருந்த அதிகாரத்தை அதுக்கப்புறம் ரொம்ப நாளைக்கு பிறகு தான் அதிகாரத்தை பிரித்து ஜுடிஷியரியை தனியாக கொண்டு வந்தாங்க.
பிரிக்கும்.
இப்போ இந்த ஜுடிஷியரிக்கு பயன்படுத்த வேண்டிய சட்டங்களை பூரா ஏற்றுறதே இந்த ஆட்சியாளர்கள் தான், பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் அந்த சட்டங்களை ஃப்ரேம் பண்ணுவதுக்கு அதிகாரம் இருக்கிறது.
சரி,
ஆனால் இவங்க போய் கேஸ் இவங்க எடுத்ததுக்கு கோர்ட்டுக்கு போகிறாங்க இல்லையா, அதுலேருந்து என்ன வெளிப்படுது அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு ஆளுமை திறன் இல்லைங்கிறது அதுலேருந்து வெளியாகுது.
ஆமாம், இல்லை எதுவுமே.
ஏன்னா எல்லாம் கிளியராக இருக்குது, ஆக்டெல்லாம் தெளிவாக இருக்கிறது, விதிமுறைகள் தெளிவாக இருக்கிறது. முட்டிக்கிட்டு முட்டிக்கிட்டு இருக்காமல் ஏதாவது கூடியமான வரைக்கும் நீதிமன்றத்துக்கு அரசாங்கம் போகிறதுங்கிறது வெக்கப்பட வேண்டிய ஒரு செயல். அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் போகலாமே தவிர எதுக்கெடுத்தாலும் பொழுது விடிஞ்சால் கோர்ட்டுக்கு போகிறது லட்சக்கணக்கில் பெரிய பெரிய
போகலாம். யார் விட்டு கண்ணா காசு இது?
மக்களோட வரி பணத்தை எடுத்து கொடுக்காங்கங்கிறது இதை அவங்களுக்கு புரியலை.
மக்களுடைய வரி பணம்.
ரெண்டாவது, இந்த நிதிகளை வந்து எங்களுக்கு தரல, பிரதமர் தரல, எங்களை ஏமாற்றிட்டாரு, அவரை ஏமாற்றிட்டாரு, வந்து எங்கள் மாநிலத்தை வந்து வஞ்சிச்சிட்டாருங்கிறது பேசுகிறதெல்லாம் வெரி வெரி சைல்டிஷ் டாக். நான் அப்படி தான் சொல்லுவேன் அதை. ஏன்னா பிரதமர் வீட்டிலேருந்து கொடுக்கல, அவருக்கு அந்த வசதியும் கிடையாது, அவர் சாதாரண ஒரு ஆள், மக்களோட வரி பணம், அவர் பிரதமராக இருக்கிறாரு, அவர் 28 + 8 மாநிலத்துக்கும் என்னென்ன உண்டு அதை போல் ஒரு மாநிலத்துக்கு அவர் கொடுத்துட்டு இருக்காரு. அது இருக்கிற டேர்ம்ஸ் படி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த நாம்ஸ் என்னவோ அதை கொடுத்துட்டு இருக்காரு. கேட்கறதுக்கு ஒரு முறை இருக்குது. கேட்கறதுக்கு என்ன, இப்போ டிஜிட்டலைஸ்டாக ஆயிருக்கு. இப்போ பழைய மாதிரிலாம் கிடையாது. எல்லாமே சிஸ்டத்தில் போட்டு தான் அதை கொடுக்க போகிறாங்க.
கம்ப்யூட்டர்.
யார் யாருக்கு ஆக்சுவலாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு டைரெக்டாக போய் சேரணுங்கிற மாதிரி ஸ்ட்ரீம்லைன் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போது எடுத்த உடனே எங்களுக்கு தரலன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறத முதல்ல கைவிடணும் தமிழக முதலமைச்சர். முதலமைச்சராக இருக்கட்டும், மற்ற அமைச்சர்களாக இருக்கட்டும்.
இப்போ நீங்கள் சிஎம்முக்கு சில அறிவுரைகளை சொல்கிறீங்க.
கண்டிப்பாக. ஏன்னா அவர் ஒரு ஆங்கிளில் பேசுகிறாரு, அவர் வேணும்னு தெரிஞ்சு பேசுகிறாரா தெரியாமல் பேசுகிறாருன்னு எனக்கு.
கரெக்டு. சரி, யார்? ஸ்டாலின்.
ஆமாம், நான் என்ன சொல்ல வரேன்னா, அவர் பிரதமர்னா நீங்கள் முதல்வர்.
ம் ம்
நீங்கள் ஒரு பொறுப்பு வாய்ந்த பதவியில் இருக்கும் பொழுது நேற்று மழை பெய்திருக்கிறது, இன்றைக்கி எனக்கு தரல, எங்களை வஞ்சிட்டு வச்சுட்டாங்கன்னு சொன்னால் அந்த வார்த்தை நியாயமா? இப்போ 3 நாளில் இப்போ நீங்கள் 2000 கோடி கேட்டுருக்கீங்க. அவங்க ஏற்கனவே கொடுக்குற ஃபண்டையும் சேர்த்து 2200 கோடி கிட்ட கொடுத்துருக்காங்க. இப்போ 2100 கோடி கொடுத்துருக்காங்க.
அந்த ஃபிகரை நான் செக் பண்ணுறேன், நீங்கள் சொல்லுங்கள், பரவாயில்ல.
ஆமாம், ஆகையினால இல்லை 1260 கோடி இந்த வருஷத்துக்குள்ளதான் 31/10 கொடுத்துட்டாங்க.
ம் சரி, ஏற்கனவே டிசாஸ்டர் கொடுத்துருக்காங்களா இல்லை தனியாக கொடுத்துருக்கா பார்க்கணும்.
இல்லை எஸ்டிஆர்ல கொடுத்துருக்காங்க.
சரி, ரைட்டு.
இவங்க கேட்குறது சார் என்டிஆர்னு ஒரு எங்கேயுமே கொடுத்தமா? நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி ஒரு நேஷனல் டிசாஸ்டர் ஃபண்டுன்னு ஒரு அமைப்பே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அது அரசாங்கமே டெக்ளேர் பண்ணியிருக்கு.
அவங்க அதிலே கொடுக்கலான்றாங்க, இதிலே கொடுக்கலாம். இதை வந்து ப்ரிலிமினரியாக நீங்கள் செலவு பண்ணிவிட்டு அதுக்கு மேலே உங்களுடைய நஷ்டம் ஜாஸ்தியாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், எங்களுக்கு டாக்குமெண்ட் பண்ணி கிளியராக கொடுங்க. நான் அவங்க அதுக்கு சம்மந்தப்பட்ட ஆணை அவங்க அது பொறுப்பானவர்கள் அதை முடிவு பண்ணி அதை உங்களை அந்த படி உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் விதி.
கண்டிப்பாக.
இதை புரிஞ்சிக்காம அரசாங்கத்தை மக்கள்கிட்ட ஒரு தவறான, மத்திய அரசு மேலே ஒரு தவறான இம்ப்ரெஷன் வரணுங்கிற நோக்கத்திலே இவங்க செயல்பாடு பூரா இருக்கிறது.
ம் ம்
அதுதான் அவர் சொன்னது 21 பைசா 29 பைசா தராங்கன்னாங்க இல்லையா? வர்ற வருவாயில் நேராக மாநிலத்துக்கு உரியது 50% நேராக போயிடுறது, மற்றதில் உள்ள அந்த 50 அவங்க விட்டுறது. அதே போல் இந்த இதுலேயும் கூட ஏற்கனவே எங்களுக்கு எஸ்டிஆர் ஃபண்டில் எங்களுக்கு வந்திருக்கு, இந்த வருஷம் வர வேண்டிய தொகை வந்திருக்கு, அந்த தொகை எங்களுக்கு போதாதுன்னு கேட்கறது ரொம்ப நியாயமானது. ஆனால் அதை பற்றி இவங்க பேசுறதே இல்லை, எங்களுக்கு தரலங்கிறது. இந்த வார்த்தை விளையாட்டு தான் திமுக விளையாடிக்கிட்டு கொண்டிருக்கிறது.
ம் ம் வார்த்தை ஜாலம் ஜாலம்.
இதெல்லாம் தயவு செய்து வார்த்தை ஜாலம், உருட்டு பெரட்டு திருட்டு, இதை இந்த முறுக்கி பேசுறது, உண்மைக்கு ஒத்துக்கொள்ளாதது, புடிவாதத்தன்மை கொண்டு எல்லாத்தையும் மாற்றி மாற்றி பேசி வாய்ச்சொல் வீரர்களாகவே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பழக்கத்தை அவங்க மாற்றணும்.
இதை நீங்கள் சிஎம்க்கு அட்வைஸ் பண்ணீங்க.
நான் அவருக்கு அட்வைஸ் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு உரிமை இருக்குது. நான் எனக்கும் முதல்வர், எனக்கும் அவர் முதல்வர் தான், எனக்கும் முதல்வர் தான்.
ஒரு அதில் உங்களுக்கு இல்லாத உரிமை. சரி,
இந்த முதல்வர் மரியாதை நானும் கொடுக்குறேன்.
வரேன்.
ஆனால் இந்த மாதிரி ஒரு பண்பாடை வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது கண்டிப்பாக.
இன்னொரு வாய்ப்பு நான் உங்களுக்கு தர்றேன்.